அது அந்த பொய்யான செய்தியை அனுப்புனது யாருண்டா, ரெண்டு ஆர்எஸ்எஸ் காரங்க. ஒருவன் பேரு ஓம், ஒருத்தர் பேரு வந்து ஓம் பிரகாஷ் மிஸ்ரா, இன்னொருத்தன் பேரு தஹர் சிங். இந்த ரெண்டு பேரும் வந்து எந்த அமைப்புல இருக்கிறாங்கன்னா ஆர்எஸ்எஸ் உடைய ராமர் கோயிலை வந்து என்ன செய்வோம், இருபத்தி ரெண்டாம் தேதி வந்து வெடிகுண்டு வைத்து தகர்ப்போம். அது மட்டும் இல்லாம அங்க உத்தரப்பிரதேசத்துடைய முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் இந்த சாமியாரையும் கொலை செய்வோம். அப்ப அந்த ராமருக்கு நீங்க யாகம் வளர்க்கும் போது, modi தலைமையில நீங்க வள வள யாகம் வளர்க்கும் போது மோடியுடைய மனைவி எங்கே இருப்பார் என்பது கேள்வி. இந்த கேள்விக்கு பதில் வரலையே. அப்ப கொரோனாவை போன்று ஒரு அழிவு சக்தி தான் இந்த கோயிலே, ராமர் கோயிலே. கொரோனா வந்து ஒரு அச்சுறுத்தல் தான், கொரோனா போன்ற ஒரு ஆபத்து தான், கொரோனா போன்ற விஷ கிருமி தான். எதுக்கு இந்த ராமர் கோயில் என்பது? இந்தியர்களை, ஆயிரக்கணக்கான இந்தியர்களை படுகொலை செய்துவிட்டு அந்த ரத்தத்தில் கட்டப்பட்ட அந்த கோயில், அந்த கோயிலை போய் நீங்க திறந்து வைக்கிறேன், நீங்க மணியாட்டுங்க, தீபம் ஏத்துங்க என்று சொன்னால் கொரோனாவுக்கு modi இப்படித்தான் சொன்னார். என்னதான் டிசைன் டிசைனா வந்து கண்ணாடி போட்டு, டிசைன் டிசைனா கோட்டு போட்டுட்டு, ஸ்டைலா வந்து முடியெல்லாம் வெட்டிக்கிட்டு அவர் வந்து போஸ் கொடுத்தாலும் modi ஒரு சூத்திர இந்து, அவாள்கள் தான் பிரதிஷ்டை பண்ண வேண்டும். இதை நாம் சொல்லவில்லை, பூரி சங்கராச்சாரியே போட்டு உடைத்து விட்டார். கிட்டத்தட்ட பல்லாயிரக்கணக்கான இஸ்லாமிய தலித்துகளை கொண்டொழித்தார்களோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு டிசம்பர் ஆறு அன்னைக்கு. அது போல இன்றைக்கு ராமர் கோயில் பிரதிஷ்டை பண்ணும் போதும் மிகப்பெரிய ஒரு கலவரத்திற்கு ஆர் எஸ் எஸ் பாஜக சங் பரிவார கும்பல்கள் திட்டமிட்டுள்ளது. இப்படி காந்தியை சுட்டுக் கொள்ளும் போது அந்த கோச்சை இஸ்மாயில் என்று பச்சை குத்தி கொண்டு கொலை செய்தானோ அதே வழிமுறையை இன்றும் கூட, அதாவது கிட்டத்தட்ட அறுபது ஆண்டு காலம் கழித்த கழிந்த பிறகும் கூட அவர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள். அதாவது ஆலம் அன்சாரி கான், ஜுபைர் கான் அப்படின்னு சொல்லி ரெண்டு இஸ்லாமிய பேர் தாங்கிய இமெயில ஃபேக்கா கிரியேட் பண்ணி உத்தரப்பிரதேசத்துடைய டிஜிபி ஆபீஸ்க்கு அனுப்பியிருக்கிறாங்க.
Arakalagam பார்வையாளருக்கு வணக்கம். இன்னைக்கு நான் சந்திக்கிற அரசியல் ஆளுமை சமூக நீதி பேரவையின் விடுதலை சிறுத்தை கட்சியின் மிக முக்கியமான பொறுப்பாளர் திரு அகமது சாஹிப் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
ராமர் கோவில் இருபத்தி ரெண்டாம் தேதி திறக்கிற விஷயம் இன்னைக்கு பூதாகரமா இந்தியா முழுக்க பெரும் பேசும் பொருளா இருக்கிறது. நூத்தி நாற்பது கோடி மக்களுமே விளக்கேத்துங்கன்னு சொல்லி கொரோனா காலத்தில் போல் இப்ப இதுக்கும் அறிவித்திருக்கிறார் பிரதமர் மோடி அவர்கள். இதுக்குன்னே இன்னொரு அதிர்ச்சியான தகவல்னாக்க இருவர் வந்து ஏதோ அதை வெடிகுண்டு வைத்து தகவல் ஒரு ஒரு தகவல் வெளியா இருக்கிறது. அது உண்மையா? எப்படி பாக்குறீங்க? என்ன நடக்குது?
நூத்தி நாற்பது கோடி மக்களும் ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி தீபம் ஏற்றுங்கள் என்று ஒருவர் சொல்கிறார் என்று சொன்னால், மதச்சார்பற்ற இந்தியாவில் பிரதமராக இருக்கிறதற்கு மோடிக்கு வந்து அருகதை இருக்கா என்பதை வந்து நேயர்களை பற்றி ஒப்படைச்சிருவோம். மதச்சார்பற்ற நாடு, அனைவருக்கும் பொதுவான ஒரு பிரதமராக இருக்கக்கூடிய ஒரு பிரதமர் இருபத்தி ரெண்டாம் தேதி நீங்க தீபம் ஏத்துங்கன்னு சொன்னான்னா இவர் இவர் பிரதமரா? இவரு பிரதமரா இருக்க தகுதி இருக்கா அவருக்கு அப்படின்னு நாம மட்டும் கேட்கல, பல ஆட்கள் கேட்டுட்டு இருக்காங்க. அதை நம்ம பட்டியல் போடுவோம், இந்த வா இந்த காணொலியுடைய பிற்பகுதியில நம்ம போடுவோம். இப்ப நீங்க கேட்ட மிக முக்கியமான கேள்வி என்னன்னா, அந்த வெடிகுண்டு வெடிகுண்டு தாக்குவோம் ராமர் கோயில்லன்னு சொல்லி ரெண்டு ஃபேக் இமெயில் ஐடி இஸ்லாமியர்கள் பேர்ல, அதாவது ஆலம் அன்சாரி கான், ஜுபைர் கான் அப்படின்னு சொல்லி ரெண்டு இஸ்லாமிய பேர் தாங்கிய இமெயில ஃபேக்கா கிரியேட் பண்ணி உத்தரப்பிரதேசத்துடைய டிஜிபி ஆபீஸ்க்கு அனுப்பியிருக்கிறாங்க, காவல்துறை தலைமையகத்துக்கு அனுப்பியிருக்கிறாங்க.
ம், ம். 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 ஓ. ம். ம்.
ராமர் கோயிலை வந்து என்ன செய்வோம், இருபத்தி ரெண்டாம் தேதி வந்து வெடிகுண்டு வைத்து தகர்ப்போம். அது மட்டும் இல்லாம அங்க உத்தரப்பிரதேசத்துடைய முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் இந்த சாமியாரையும் கொலை செய்வோம் அப்படின்னு சொல்லி அந்த இமெயில் வந்த பிறகு பார்த்தீர்களா இஸ்லாமிய தீவிரவாதிகள் அப்படியெல்லாம் சொல்லி இந்த சங்கி மீடியாக்களை வந்து ஒப்பாரி விட்டாங்க.
ம்.
ஓசக்காடா கரைஞ்சிச்சு. ஒரு மணி நேரத்துல வந்து இன்வெஸ்டிகேஷன் பண்றாங்க. அந்த இமெயில் ஐடி வந்து ஃபேக் இமெயில் ஐடி. அதை அந்த பொய்யான செய்தியை அனுப்புனது யாருண்டா, ரெண்டு ஆர்எஸ்எஸ் காரங்க. ஒருவன் பேரு ஓம், ஒருத்தர் பேர் வந்து ஓம் பிரகாஷ் மிஸ்ரா, இன்னொருத்தன் பேரு தகர் சிங்.
ஓ. ஓகே.
இந்த ரெண்டு பேரும் வந்து எந்த அமைப்புல இருக்கிறாங்கன்னா ஆர்எஸ்எஸ் உடைய துணை அமைப்பாக இருக்கக்கூடிய பாரதிய கிசன் மஞ்சா மற்றும் பாரதிய கௌ சேகா கௌ சேவா பரிஷத், அந்த பசு பாதுகாப்பு பேரவை இருக்கு இல்லையா, அது இவங்களை வந்து யார் இந்த இமெயில அனுப்ப சொன்னதுன்னா, அதோடைய பாரதிய கௌ சேவா பரிஷத்துடைய தலைவராக இருக்கக்கூடிய ஆர் எஸ் எஸ் முழு நேர ஊழியர் தேவேந்திர தவான், தேவேந்திர திவாரி, தேவேந்திர திவாரி என்பவர் தான் என்ன செஞ்சிருக்காரு, சொல்லியிருக்கிறாரு.
ம். ஓ. ம், ம். தேவேந்திர
அப்படியே கேஸ ஊத்தி மொழியிட்டாங்க. இந்த ரெண்டு பேரும் மீது எந்த விதமான நடவடிக்கையும் இல்லை. அழகா பாதுகாப்பா என்ன செஞ்சாங்க, வீட்டுக்கு அனுப்பி வச்சுட்டாங்க.
ஓ.
இதுதான் நிலை. அப்ப இன்னைக்கு என்னன்னு சொன்னால் ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி இஸ்லாமியர்கள் மீது எப்படி காந்தியை சுட்டுக் கொள்ளும் போது அந்த கோச்சை இஸ்மாயில் என்று பச்சை குத்தி கொண்டு கொலை செய்தானோ அதே வழிமுறையை இன்றும் கூட ஆஹ் அதாவது கிட்டத்தட்ட அறுபது ஆண்டு காலம் கழித்த கழிந்த பிறகும் கூட அவர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள்? இந்த வழிமுறையை தான் பின்பற்றி கொண்டு இருக்கிறார்கள். ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். இன்றைக்கு வந்து ராமர் கோயில் கெட்டுவதே இந்திய மதச்சார்பின்மைக்கு ஏற்பட்ட அவமானம் என்று ஜனநாயகத்தை விரும்பக்கூடிய தலைவர்கள் பேசிக் கொண்டிருக்கும் போது இந்த மாதிரி வந்து குண்டு வைக்க போறோம் அப்படின்னு சொல்றாங்கன்னா அப்ப எந்த அளவுக்கு அவங்க துணிந்திருக்கிறாங்க என்பதை நீங்க காட்டுது. இதுதான் வந்து மேட்ரு. இது முழுக்க முழுக்க இஸ்லாமியர்களுக்கு வந்து தூண்டி விட்டு அவர்களை மீது பழி சுமத்தி ஆஹ் அவர்களை வந்து நாட்டுக்கு எதிராக காமிச்சு ஒரு கலவரத்தை உண்டு பண்ணணும். எப்படி வந்து பாபர் மசூதியை ஆஹ் இடித்து தரைத்து தகமப்பட்ட மாக்கப்படும் போது கிட்டத்தட்ட பல்லாயிரக்கணக்கான இஸ்லாமிய தலித்துகளை கொண்டொழித்தார்களோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு டிசம்பர் ஆறு அன்னைக்கு, அது போல இன்றைக்கு ராமர் கோயில் பிரதிஷ்டை பண்ணும் போதும் மிகப்பெரிய ஒரு கலவரத்திற்கு ஆர் எஸ் எஸ் பாஜக சங் பரிவார கும்பல்கள் திட்டமிட்டுள்ளது. இதன் மூலம் தெளிவாக தெரிகிறது. காவல்துறை, குறிப்பா தமிழ்நாடு காவல்துறை மிக கவனமாக கையாள வேண்டும்.
ஓகே, இது ஒரு பக்கம் இருக்கா, இன்னொரு பக்கம் வந்து சங்கராச்சாரிய ஒரு சாமியார் என்ன சொல்றாருனாக்க, modi பிசினஸ் விஷயத்தை நாங்க வந்து திறக்கிறதுக்கு நான் வரமாட்டேங்கிற விஷயம் சர்ச்சையா இருக்கு.
ஆமா, modi சூத்திர என்று தானே. என்னதான் டிசைன் டிசைனா வந்து கண்ணாடி போட்டு டிசைன் டிசைனா கோட்டு போட்டுட்டு ஸ்டைலா வந்து முடியெல்லாம் வெட்டிக்கிட்டு அவர் வந்து போஸ் கொடுத்தாலும் modi ஒரு சூத்திர இந்து, அவாள்கள் தான் பிரதிஷ்டை பண்ண வேண்டும். இதை நாம் சொல்லவில்லை, பூரி சங்கராச்சாரியே போட்டு உடைத்து விட்டார். அவ்வளவு ஏன் ஆர் எஸ் எஸ் உடைய பிதாமகன் சுப்பிரமணியன் சாமியுடைய ஸ்டேட்மெண்ட் என்ன, modi எல்லாம் பிரதிஷ்டை பண்ண தகுதியா இருக்கா அப்படின்னு கேட்டு போட்டார். இதுல ஒரு படி மேல தாண்டி இன்றைக்கு எதை கொண்டு வைரல் ஆக்கிட்டு இருக்காங்கன்னா, காங்கிரஸ் கட்சியினுடைய எம்பி முரளிதர ராவ் வந்து ஒரு பேட்டி கொடுத்தார் ரிபப்ளிக் டிவிக்கு, போட்டு உட உடனே உடைச்சார். அவர் என்ன கேட்டார்னா, இந்த modi வந்து ராமர் கோயிலை திறந்து வைக்கிறார், இதுதான் செய்தி. It is not a duty of prime minister. ஒரு பிரதமருடைய வேலை இதுவா? இது பிரதமருடைய வேலை இல்லையே. அப்ப ஒண்ணு, நீங்க ராம ஜென்ம பூமி அறக்கட்டளை தலைவராயிருங்க, ஆர் எஸ் எஸ்க்கு தலைவராயிருங்க, அல்லது நாட்டுடைய பிரதமராயிருங்க அப்படின்னு சொன்னதை இந்த சங்கி ஊடகங்கள் திரித்து அவருக்கு எதிராக பார்த்தீர்களா, நாட்டுக்கு எதிராக பேசி விட்டாரு திருத்தாங்க. உண்மைதானே? முரளிதர் எம்பியுடைய அதை நாமளும் வழிமொழிகிறோம். ஒண்ணு பிரதமராக இருங்க நாட்டுக்கு, அல்லது ஆர் எஸ் எஸ் உடைய சித்தாந்தத்தை சொல்லக்கூடிய பிரச்சாரராக மாறி செய்யட்டும். ஒரு பிரதமருக்கு வேலை இதுவா? மதசார்பற்ற நாட்டுல, அதுவும் பாத்தீங்கன்னா சர்ச்சைக்குரிய கோயில், ஒரு மசூதியை இடித்து விட்டு கெட்டப்பட்டப்படுகிற கோயில், எத்தனையோ ஆஹ் மனிதர்களை படுகொலை செய்துவிட்டு, இந்தியர்களை ஆயிரக்கணக்கான இந்தியர்களை படுகொலை செய்துவிட்டு அந்த ரத்தத்தில் கட்டப்பட்ட அந்த கோயில், அந்த கோயிலை போய் நீங்க திறந்து வைக்கிறேன், நீங்க மணியாட்டுங்க, தீபம் ஏத்துங்க என்று சொன்னால், கொரோனாவுக்கு modi இப்படித்தான் சொன்னார்.
கொரோனா வந்த போது அதுக்கு மருந்து கிடையாது, மணி ஆட்டுங்கன்னாரு. இந்த மணி ஆட்டுறது, இந்த மாதிரியான தீபம் ஏற்றுறதுலாம் இவருக்கு வந்து கைவந்த கலை. அப்ப கொரோனாவை போன்று ஒரு அழிவு சக்தி தான் இந்த கோயிலே, ராமர் கோயிலே. கொரோனா வந்து ஒரு அச்சுறுத்தல் தான், கொரோனா போன்ற ஒரு ஆபத்து தான், கொரோனா போன்ற விஷ கிருமி தான். எதுக்கு இந்த ராமர் கோயில் என்பது இந்தியாவுடைய மத சார்பு மத சார்பின்மைக்கு, இந்தியாவுடைய ஜனநாயகத்திற்கு அடிக்கப்பட்ட சம்மட்டி அடி, இந்தியாவை பிரித்தா பிடித்தாட்டுகிற ஒரு கொரோனா என்பதை பிரதமர் மோடி அவர்களே சிம்பாலிக்கா சொல்லியிருக்கிறாரு. அதனால்தான் கொரோனால வந்து மணி அடிங்க, தீபம் ஏற்றுங்கன்னு சொன்னது போலவே ராமர் கோயில் பிரதிஷ்டை பண்ணக்கூடிய ஜனவரி இருபத்தி ரெண்டிலும் நீங்க தீபம் ஏற்றுங்க, நீங்க மணி அடிங்க என்று சொல்கிறார். அதையும் தாண்டி ஒருபடி மேல நம்ம சொல்றோம், தீபம் மட்டும் ஏற்ற உங்களுக்கு தேவைப்பட நாங்க வர்றோம். எங்களுடைய கட்சி விசிகா தலைமையில திருமாவளவன் தலைவர் தலைமையில நாங்க வர்றோம். ஒரு லட்சம் பேர் நாங்க வரோம்யா விசிகா கட்சிக்காரங்க. கோயிலுடைய கற்ப கிரகத்திற்குள் எங்கள் தலித் சௌரனை நீ என்ன செய்ய அனுமதிப்பியா? அதே ராமர் கோயில்ல இது சவாலாக நாங்க வைக்கிறோம்.
ஏங்க அங்க மோடிக்கே இடம் இல்லைங்கிறாரு, அங்க மோடிக்கே இடம் இல்லைங்கிறாரு மோடி, இந்த பூரி சங்கராச்சாரியார். நீங்க எல்லாத்தையும் கூட்டி போனா எப்படிங்க அவங்க ஒத்துக்குவாங்க? அது பாலிடிக்ஸ் ஆயிராதா, பஞ்சாயத்து ஆயிராதா?
அப்படிப்பட்ட கோயில் எதுக்குங்க? உனக்கே இடம் இல்லை, ஒண்ணு உனக்கே அங்க இடம் இல்லை, நீ ஏன் அடுத்தவனை வந்து கமெண்ட் பண்ற? மோடிக்கே வந்து இடம் இல்லை கோயில்ல, அப்ப நீங்க ஏன் தீபம் ஏற்றுங்க, மணி அடிங்க, இது என்னங்கிறது? அப்ப என்னன்னு பார்த்தானா இதுதான் யதார்த்த நிலைமை. இப்ப வேலூர் இப்ராஹிம் போன்ற சங்கியெல்லாம் விட்டு நாங்க இருபத்தி ரெண்டாம் தேதி மத சார்பற்ற அடிப்படையில் நாங்க கோயில்
ஆமா, அழைப்பு கொடுத்துட்டு இருக்காரு எல்லா இடங்களையும், எல்லா இடங்களும் அழைப்பு கொடுத்துட்டு இருக்காங்களே.
<laughs> இஸ்லாமியர்களே நாலு சங்கி இருக்கணும்ல, அந்த அந்த குறைய வந்து அவர் தீர்த்து வைக்கிறார், அவ்வளவுதான். ஒவ்வொரு இடமா போய் என்ன செய்யுங்க, தீபம் ஏற்றுங்க என்று சொல்கிறார். நாம் என்ன கேட்கிறோம், திரு ஆஹ் காங்கிரஸ் உடைய எம்பி திரு முரளிதர ராவ் வந்து நெற்றி புட்டில் அடிக்கிற மாதிரி ஒரு கேள்வி கேட்டார். சரிங்க, யாகம் நடக்க போகிறது, ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி ராமர் கோயில் தொடங்க போகிறீங்க. யாகம் வளர்க்கும் போது modi தனியா வருவாரா, அவர் பொண்டாட்டியை கூட்டிட்டு வருவாரா? இதுதான் கேள்வின்னு கேட்டார். நியாயமான கேள்வியா இல்லையா? ராமர் யாகம் வளர்க்கும் போது தன் பொண்டாட்டி மனைவியான சீதையை பக்கத்தில் வைத்திருந்தார். அப்ப அந்த ராமருக்கு நீங்க யாகம் வளர்க்கும் போது, modi தலைமையில நீங்க வள வள யாகம் வளர்க்கும் போது மோடியுடைய மனைவி எங்கே இருப்பார் என்பது கேள்வி. இந்த கேள்விக்கு பதில் வரலையே. இந்த கேள்விக்கு பதில் எங்க? அப்ப பாத்தீங்கன்னா முன்னுக்கு பின் முரணான ஒரு விஷயத்தை அவர்கள் சொல்கிறாங்க. இந்த ராமர் கோயில் என்பதை நடுநிலையான இந்து சகோதரர்கள், பெரும்பான்மையான இந்து மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஒரு பள்ளிவாசலை உடைத்து விட்டு என்ன செய்ய தேவையில்லை, எங்களுக்கு அப்படி ராமருக்கு ஒரு கோயில் எங்களுக்கு தேவையில்லை, ராமர் வந்து அப்படி ஒரு கதாபாத்திரம், அது உண்மையா போய் இருந்தா இருக்கட்டும், ராமரை வந்து கடவுளாக நினைக்கக்கூடியவர்களை கூட என்ன செய்யல, அந்த வன்முறை இதை விரும்பவில்லை என்பதுதான் உண்மையாக இருக்கிறது. இன்னைக்கு கூட ஒரு ஊர்வலத்துல பிரச்சனைங்க.
சரியா சொல்லணும்னா இன்னொரு விஷயமா பார்க்க வேண்டியிருக்குல்ல, அதாவது பூரி சங்கராச்சாரியாரும் குறிப்பாக பிரதமர் வந்து அங்க பிரச்சனை பண்ணக்கூடாதுங்கிறாரு, அதுலயும் ஒரு லாஜிக் இருக்கிற மாதிரி தெரியுது. அதே போல் நீங்க சொல்றீங்க விடுதலை சிறுத்தை கட்சி நாங்க போறோம், தலித்துக்களை கர்ப்பகிரகத்துல விழுங்குறீங்க.
அதை அப்படி விட்டுற முடியுமா? ஏன் அந்த கேள்வி கேட்கிறேன்னா, அதுக்குன்னு ஒரு படிச்சிருக்கணும், தீர்த்தங்கரா இருக்கணும், அல்லது சமஸ்கிருதம் ஓதி கற்றுக்கணும், ஓதுவரா இருக்கணும், சமஸ் அதாவது அதுக்குன்னு ஒரு பள்ளி இருக்கு இல்லையா, அதெல்லாம் இருந்தா தான் உள்ள விட முடியும். நீங்க எல்லாத்தையும் பொதுவா உள்ள விடுங்கன்னு சொல்ல சரியான்ற சரியான்ற
அந்த பள்ளியில அந்த பள்ளியில modi படிச்சாரா? நான் என்ன கேட்கிறேன், அது modi க்கு பொருந்துமா பொருந்தாதா? அதே பள்ளியில ஏன்னா modi கூட படிச்சிருப்பாரு. ஏன்னா அவர் என்டையர் பொலிட்டிக்கல் சயின்ஸே படிச்சவர். அவர் அப்படி ஒரு உலகத்துல ஒரு கோர்ஸே கிடையாது. ஒருவேளை அந்த இதான் படிச்சேன்னு சொல்லி நாம என்ன கேட்கிறோம், எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவன் அவர்கள் அந்த கோயிலுக்கு நுழைய முடியாது, அவர் வரமாட்டாரு கூப்பிட்டாலும். அவர் அதெல்லாம் தாண்டி ஒரு பேச்சுக்காக சொல்றேன், ஒரு வாதத்திற்காக சொல்கிறேன். எங்களுடைய தலைவர் எழுச்சி தமிழர் வந்து அந்த கோயிலுக்கு வர முடியாது என்று சொன்னால் எந்த அடிப்படையிலே modi யை நீங்கள் அழைக்கிறீர்கள்? எந்த அடிப்படையிலே modi உள்ளே செல்லலாம்? அவர் எதுவும் பூணூல் பாட்டியா? ஜனாதிபதி முர்முக்கு ஜனாதிபதி முர்முக்கு எந்த நிலைமையோ அதே நிலைமைதான் பிரதமருக்கும்.
ரங்கராஜன் சொல்றாரு.
இதுதான் வர்ணாசிரம தத்துவம், இதுதான் சனாதனம். இதைத்தனங்க ஒழிக்க பெரியார் பாடுபட்டாரு. இன்னைக்கு வரைக்கும் உதயநிதி ஸ்டாலின் சொல்லிவிட்டார், சனாதனத்துக்கு எதிராக சொல்லிவிட்டார், உங்களுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காரு. ஐயா மனுஷன் அத்தனையும் சமம்னு சொன்னாரு. அதை நான் சனாதனத்தை வந்து அதை ஒழிக்கப்பட வேண்டாம், மனுஷன்லாம் சமம்னு சொன்னார். இப்ப பிரதமருக்கு வந்துட்டா இல்லையா? பிரதமர் போக முடியுமா? போக முடியல. காரணம் பிறப்பால் ஏற்றத்தாழ்வு. இதை ஒழிப்பதற்காகத்தான் கண்ணிய தமிழர் காயிதே மில்லத் பேரறிஞர் புரட்சியாளர் அம்பேத்கர், எங்க தந்தை பெரியார் இதெல்லாம் பாடுபட்டதுக்கு தாங்க. இதாங்க நம்ம திராவிட மண் என்று சொல்றோம், பெரியார மண்ணுன்னு சொல்றோம். இதாங்க இங்கே இருந்தாங்க இந்த சிந்தனை எல்லாம் வரும், வர வேண்டும். அதனால தான் சொல்கிறோம், பிரதமர் அவர்களே, நீங்கள் எங்களை எங்களுக்கு கோயிலுக்கு சம்மந்தம் கிடையாதுங்க. நாங்க இஸ்லாமிய, நாங்க கோயிலுக்கு போக மாட்டோம், இதுக்கு போக மாட்டோம். ஒரு வாதத்திற்காக சொல்கிறோம். என்றைக்கு நூத்தி நாற்பது கோடி மக்களும் ராமர் கோயில் அன்னைக்கு தீபம் ஏற்றுங்கள் என்று பிரதமர் எங்களையும் சேர்த்து, ஏன் உங்களையும் சேர்த்து கேள்வி கேட்கக்கூடிய தோழர் தவம் தவம் வந்து எந்த பெரியாரிஸ்ட், எந்த கோயிலுக்கு போகாத ஆளு, பேசக்கூடிய நானும் ஒரு இஸ்லாமியர், நானும் கோயிலுக்கு சம்மந்தம் இல்லாத ஆளு. அப்ப நம்மையும் சேர்த்து தான் என்ன செய்யறாரு அவரு? அவர் வந்து என்ன செய்யறாரு, தீபம் ஏற்ற சொல்றாரு. அப்ப நான் என்ன கேட்கிறேன், ராமர் கோயிலை பாபர் மசூதியை உடைக்கப்படும் போது அந்த மாடத்தில், அந்த மேல் மாடியில நின்று கடப்பாறையை இட்டு உடைத்தவர்களில் பல்பீர் சிங் என்பவர் மிக முக்கியமானவர். ஆர் எஸ் எஸ் உடைய முழு நேர ஊழியர். அவர் கடைசியில மனம் திருந்தி முகமது ஆமீர் என்று இஸ்லாமியராக மாறிவிட்டார். modi அவர்களே, நீங்களும் பல்பீர் சிங் போன்று இஸ்லாமியராக மாறுவீங்களா? நீ எங்களை பத்தி நீங்க சொல்றீங்கல்ல, நாற்பது கோடி மக்களை நாங்களும் இஸ்லாமியர்கள் உண்டு, கிட்டத்தட்ட முப்பது இருபத்தஞ்சு முப்பது கோடி மக்கள் இருக்கோம். நாங்களும் தீபத்தை சொல்றீங்கல்ல, அப்ப நாங்க திருப்பி சொல்றோம், இஸ்லாத்துக்கு வாங்க நீங்க, அது பெரியாரிஸ்டா மாறுங்க. எந்த மாதிரி நீங்க மதசார்பற்ற நாடு தலைவர் தானே நீங்க, எல்லா மதத்தையும் திறந்து விட்டு பெரியாரிஸ்டா வாங்க நீங்க, சரியாக இருக்கும். நீங்க எப்படி எங்களை எங்களையும் சேர்த்து நூத்தி நாற்பது கோடி மக்களுக்கு வந்து நீங்க தீபேட்ட சொல்லலாம்? இதுதான் முரண்பாடா இருக்கு. இன்னைக்கு அயோத்தியால இப்ப இந்த காணொலியை பகிர்றது ஒரு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி அயோத்தியால இந்த ராமர் கோயில், ராமருக்கு கோயில் திறக்க போறோம்னு வீதி வீதியா இந்த ஊர்வலம் வைக்கிறாங்க, வெற்றி ஊர்வலம் மாதிரி.
ம் ம் ஆமா. ம்
அதுல ஒரு தலித் சிறுவன் மலரை அள்ளி தூவிட்டான். எல்லாரும் மலர் தூங்குறாங்க, ரெண்டு பக்கம் நின்று modi வந்தால மலர் தூவாங்கள.
ஓகே.
ஒரு தலித் சிறுவன் வந்து மலரை தூவிட்டான். அவனை பிடித்து வைத்து அடி அடின்னு அடித்து, சின்ன பையங்க, நீ வந்து சூத்திரக்கார பையன், நீ தலித்து, நீ எப்படி வந்து மலரை தூவலாம்? இதே கேள்வி நாளைக்கு வந்து ஆர் எஸ் எஸ்ஸும் சனாதன வர்ணாசிரம கும்பலும் modi யை பார்த்து ஏன் கேட்காது? இப்ப கேட்க துவங்கிட்டாங்க. நீ தலித்து, நீ சூத்திரக்கார இந்து, தலித்து கிடையாது, சூத்திர இந்து, நீ நீ எப்படி ராமருடைய சிலையை நீங்க பிரதிஷ்டை பண்ணலாம் என்ற கேள்வி பிரதமர் modi அவர்களே உங்களுக்கு வரும். இதுதான் வந்து தர்மத்தின் வாழ்வதனின் சூதுகவும் தர்மம் மறுபடி வெல்லுகிறது. நீ வந்து என்னென்ன ஆட்டம்லாம் அவர் போட்டார் modi, அவரோட சேர்ந்துகிட்டு வர்ணாசிரம ஆர் எஸ் எஸ் சித்தாந்தத்தை தூக்கி பிடித்தவரே இன்றைக்கு ராமர் கோயிலை வந்து வச்சு அரசியல் லாபம் எடுத்துக்கொள்ளலாம், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பொது தேர்தலில் வந்து குட்டையை குழப்பி மீன் பிடிக்கலாம், இந்து போலரைசேஷன் சொல்லக்கூடிய இந்து வாக்கு வங்கி கவு பெல்ட் என்று சொல்லக்கூடிய அந்த பசு அந்த பெல்ட் இருக்கு இல்லையா, ராஜஸ்தான், உத்தரப்பிரதேச, மத்திய பிரதேச, குஜராத் போன்ற அந்த இந்தி பேசக்கூடிய அந்த கவு பெல்ட் பசுமாட்டு பேர் வழிகளை எல்லாம் சேர்த்து என்ன செய்யலாம், வெற்றி பெற்று விடலாம் என்று கனவு காண்கிறார்களே. இதற்கு அடித்த சம்மட்டி அடி எங்கேருந்து வருகிறது? ஆர் எஸ் எஸ்ல இருந்து வருது, சுப்பிரமணியன் சாமி போன்ற வருகிறது. இதுதான் வர்ணாசிரமத்துடைய தோல்வி, இது சனாதனத்தினுடைய தோல்வி இது.
அதாவது இருபத்தி நாலாம் தேதிக்கு முன்னாடி என்ன நடக்கும் என்றே இப்ப கணிக்க முடியவில்லை. நாடு பொதுவாக நாடு நூத்தி நாற்பது கோடி மக்களையும் அவர் பொதுவாக மத நல மத நல்லிணக்கத்திற்காக சொன்னாரா அல்லது மத அடிப்படை சொன்னாரா என்று விளங்கவில்லை. அது பல்வேறு சுற்றிகள் இருக்குது. அதே இன்னொரு சொல்றீங்க, ஆஹ் இஸ்லாமிய பெயர்கள் வந்து வெடிகுண்டு வைக்க மிரட்டலுங்கிறது ஒரு மிக மிகப்பெரிய அச்சுறுத்தலாகத்தான் நாமளும் கருதுகிறோம். அது அப்படியே மக்கள் பார்வையிட்டு இந்த விவாத சூழலை arakalagam நேரம் ஒதுக்கி ரொம்ப நன்றி.
நன்றி.